Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன ஒரு விளாக் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தேர் 20 அடி தேரை பார்க்க போகிறோம். சரிங்களா? இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 20 அடி. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த தேர் எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த விளாகில் வந்து 20 அடி தேரை பார்த்தோம். அடுத்த விளாகில் பார்க்கலாம். எல்லாருமே have a nice.